ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு தங்கமே, உன் துணையின் மனதில் உன்மேல் அளவு கடந்த அன்பு வந்துவிட்டது. எதனால் என்று தெரியுமா? இதை முழுமையாக கேள். உன்னை தேடியே உன் அம்மா நான் வந்துவிட்டேன். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமே இல்லை. எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் இருக்கும் உன்னுடைய நற்குணம் உன் துணைக்கு மிகவும் பிடித்து போய்விட்டது. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் என்று சொல்லும் அளவிற்கு அவருடைய மனதில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டு விட்டது. நீ ஆசைப்பட்டு கேட்ட அனைத்தையும் உன் துணை உனக்கு கொடுக்க போகின்றார். நீ எதையெல்லாம் விரும்பி ஏங்கினாயோ அவையெல்லாம் உன் துணையின் மூலம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் பார்த்து வியக்கும்படியாக நான் பல வழிகளை உன்னுடைய வாழ்க்கையில் திறந்து வைப்பேன் தங்கமே. நீ எதையெல்லாம் இழந்தாயோ, எதையெல்லாம் தொலைத்தாயோ அவையெல்லாம் உன் துணையின் மூலமே உனக்கு மீண்டும் உன்னிடமே வந்து சேரும். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியாது. இருந்தும் நான் உனக்கு தர நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது தங்கமே. நீ விழும்போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், நீ தனியே அழும் போதெல்லாம் கண்ணீரை துடைக்கவும் உன் துணை உன்னை தேடி வரப்போகின்றார். உன்னுடைய நல்ல குணமும் நல்ல மனதும் அவருக்கு மிகவும் பிடித்து போய்விட்டது. அதனால்தான் உன்னுடைய துணை உன்னை தேடி வரப்போகின்றார். என்னுடைய பக்தனின் பெயரை உச்சரிப்பதே எனக்கு தியானம். என் பக்தனோடு நடப்பதே எனக்கு ஆனந்தம். என் பக்தனுடைய துன்ப வேளைகளில் இன்பத்தை கொண்டு வருவதே எனக்கு கிடைக்கின்ற திருப்தி. இப்பொழுது உன் துணையை நினைத்துதான் நீ அழுது கொண்டே இருக்கின்றாய். விரைவில் அவரே உன்னிடம் நான் வர செய்வேன். உன் மன பாரத்தை என்னிடம் ஒப்படைத்து விடு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உன்மேல் உன் துணைக்கு பாசம் வந்துவிட்டது. உன்னை தேடி உன் வீட்டிற்கே வந்து விடுவார். சந்தோஷமாக இரு. ஓம் சக்தி பராசக்தி.